ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அழகாபுரம் பங்கு தந்தை அருள் பணி எட்வர்ட் ராஜன் அவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தின் மேய்ப்பு பணி நிலைய இயக்குனர் தந்தை கிஷோர் அவர்களே, தந்தை ஸ்டான்லி அவர்களே, தந்தை பீட்டர் அவர்களே, மிகவும் பிரியமான அழகாபுரம் பங்கின் நம்பிக்கையாளர்களே, மாதா தொலைக்காட்சி இல்லந்தோறும் இறை ஆட்சி அமைக்க பாடுபடுகிறது. அந்த தொலைக்காட்சி வழியாக தமிழகத்திலும் உலகமெங்கும் வளர்கின்ற அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, நலம் விரும்பிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சொத்து என்று நான் கருதுவது மூன்று என்று சொல்லலாம். எல்லாவற்றை விட முக்கியமாக அவருடைய போதனை, வல்லமையுள்ள வார்த்தை. அன்றைக்கு நூற்றுவர் தலைவன் சொன்னார், ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியன் நலம் பெறுவார் என்று. ஆண்டவருடைய வார்த்தை பிரியமானவர்களே நலம் தருகின்ற வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை மன்னிக்கின்ற வார்த்தை, உற்சாகமூட்டுகின்ற வார்த்தை. ஆகையினால்தான் நான் எப்போது பார்த்தாலும் இறை வார்த்தை வாசியுங்கள், கேளுங்கள், தியானியுங்கள் என்று உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆண்டவர் கொடுத்த இரண்டாவது மிகப்பெரிய கொடை தன்னுடைய சிலுவை பலி, இரத்தம் சிந்துகின்ற பலி. அதன் நினைவாக இரத்தம் சிந்தாமல் அவர் கொடுத்த புனிதமிகு நற்கருணை. நற்கருணை எனும்போது நாம் எல்லாரும் திருப்பலியில பக்தியோடு பங்கெடுக்க வேண்டும், தகுந்த உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்க வேண்டும், நற்கருணையில் இருக்கிறவரை ஆராதிக்க வேண்டும். இதை செய்தால் நம் வாழ்வு மலரும், நிம்மதி இருக்கும், நன்மை செய்ய தாராள குணத்தை பெற்றுக்கொள்வோம், துன்பத்தை தாங்கிக் கொள்ள சக்தியை பெற்றுக்கொள்வோம்.
ஆண்டவர் கொடுத்த மூன்றாவது கொடையாக நான் நினைப்பது நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா சிலுவை அடியில இதோ உன் மகன் என்று நம்ம எல்லாரும் அவருக்கு பிள்ளைகளாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்களே, இதோ உன் தாய் என்று சொல்லி நம்ம எல்லாருக்கும் தாயாக அவரை பெற்றுக்கொண்டோமே, அதுதான் மிகப்பெரிய கொடை. பிரியமானவர்களே, இந்த மே மாதத்தில் அந்த தாயின் பரிந்து பேசுதலை மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். அவரிடம் விளங்கிய அருமையான பண்புகளை தியானிக்கிறோம். கடைசி நாளிலே மாதா எலிசபெத் அம்மாவை சந்திக்க சென்றதை நாம் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடுகிறோம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்றார்கள் நம் தாய். ஏன் அப்படி சொன்னார்கள்? நம்பினார்கள். கடவுளால் ஆகாதது எதுவுமே கிடையாது என்று கபிரியேல் தூதர் சொன்னார். அப்படியா? இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். கபிரியேல் தூதர் ஒரு அடையாளத்தை சொன்னார். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. அதற்கு ஒரு சாட்சி என்ன தெரியுமா? உன்னுடைய சொந்தக்காரி எலிசபெத் அம்மா முதிர்ந்த வயதிலே இருக்கிறாரே, மலடி என்று அவரை இழிவாக பேசிக் கொண்டார்களே, அவரே கருவுற்றிருக்கிறார். அவருக்கு இது ஆறாம் மாதம். பாருங்கள், மாதா உடனே போனார்கள். சில பேர் சொன்னார்கள், அது உண்மையா சம்மனசு சொன்னது என்று பார்க்க போனார்கள் என்று. அதற்காக அவர்கள் போகவில்லை. புனித அம்புரோசியார் சொல்லுகிறார், தாட்சியோடு போனார்கள், அன்போடு போனார்கள், உதவி செய்ய போனார்கள், நம்பிக்கையோடு போனார்கள். அப்படித்தான் உடனே நம்முடைய தாய் மூன்று நான்கு நாள் பயணம் பண்ணி அங்கே அயன் கரீம் என்ற அந்த ஊருக்கு போகின்றார். பாருங்க, அதைத்தான் இன்றைக்கு நாம் நினைக்கிறோம். அங்க நடக்கிறதெல்லாம் பாருங்க, நமக்கு அருமையான பாடமா இருக்கு. போன உடனே மாதா எலிசபெத் அம்மாவை வாழ்த்தினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு அடுத்தவர்களை கிரீட் பண்ண நமக்கு நிறைய பேருக்கு நேரம் இல்லை. வரவங்களை வான்னு கூப்பிட நேரம் இல்லை. வீட்டுக்கு வந்த விருந்தினரை முகமலர்ச்சியோடு வழி அனுப்பி வைக்கவும் நமக்கு நேரம் இல்லை. Greetings are blessings, my dear brothers and sisters. வாழ்த்து கூற வேண்டாம். எலிசபெத்தம்மா வாழ்த்துல அவங்க வீட்டுக்கு போனாலும் மாதாதான் வாழ்த்தினார்களாம் பாருங்க. இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற முதல் செய்தி.
இரண்டாவது செய்தி, ஆண்டவரை நீங்கள் வரவேற்க வேண்டும். மாதாவை போல, எலிசபெத் அம்மாவை போல, welcome the Lord in your life. அதனுடைய இன்னொரு பிரதிபலிப்பு, welcome our brothers and sisters. நம்முடைய சகோதர சகோதரிகளை வரவேற்க வேண்டும். எலிசபெத் அம்மா மட்டும் மாதாவை வரவேற்கவில்லை, மாதா அவர்களை வரவேற்றார்கள். தற்பெருமையோடு இந்த தாய் நிற்கவில்லை. உனக்கு தெரியுமா, நீ ஒரு சாதாரண குழந்தைக்குத்தான் தாயாக போகிறாய், நான் யார் தெரியுமா, கடவுளின் தாயாக போகிறேன் என்று மேட்டிமையோடு இந்த தாய் இருக்கவில்லை. மூன்று மாதம் அங்கே இருந்து பணிவிடை புரிந்தார்கள். பாருங்கள், என்ன செஞ்சிருப்பாங்க? பெருக்கியிருப்பாங்க, துவைச்சிருப்பாங்க, சமையல் செய்திருப்பாங்க, அவங்களுடைய ஆடு மாடுகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். சாதாரண பெண்ணாக பணிவிடை செய்கின்ற நம் அன்பு தாயிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். பாருங்கள், இன்னும் ஒரு பாடம் என் பாசமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டு பெண்கள் சந்திக்கிறார்கள். எத்தகைய சூழ்நிலை! ரெண்டு பேருமே அசாதாரண சூழ்நிலையில் கருவுற்றிருக்கிறார்கள். எத்தனையோ தாய்மார்கள் சொல்ல கேட்டுட்டு இருக்கிறேன், குழந்தை என் வயிற்றுல ஆடுற மாதிரி இருக்கு, என் வயிற்றுல இருக்கிற பிள்ளை எட்டி உதைக்குது. அதே போலத்தான் ஒரு மகிழ்ச்சியோடு, எதிர்பார்ப்போடு, நன்றியோடு காத்திருக்கின்ற இரண்டு தாய்மார்கள், இரண்டு பேருடைய வயிற்றிலும் குழந்தைகள், ரெண்டு பேருமே பேச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பார்கள். But each woman leaves it to the other to break the news. மாதா போயிட்டு உடனே சொல்லல, எலிசபெத் அம்மா தான் மாதாவை பார்க்கிறாங்க. என் ஆண்டவருடைய தாய் என் வீட்டுக்கு வர நான் கொடுத்து வைத்தது எப்படி பாருங்கள். ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பினாயே, நீர் பேறு பெற்றவர். மாதா பேறு பெற்றது எதற்காக? அவருடைய நம்பிக்கைக்காக என்று எலிசபெத் அம்மா வாழ்த்துகிறார். பாருங்கள், மாதாவை பாருங்கள், பெருமைப்படவில்லை. எல்லா புகழ்ச்சியும் மாட்சியா ஆண்டவருக்கே என்று சொல்லி அருமையான நன்றி கீதம் இசைக்கிறார்களே பாருங்கள்.
நன்றி, தாழ்ச்சி, தன்னை முன்னிலைப்படுத்துவதல்ல, கடவுளை முன்னிலைப்படுத்தி புகழ்ச்சி பாடல் பாடுவது. பின்னாளில் அவருடைய மகன் அதே புகழ்ச்சி பாடலை, புரட்சி பாடலை நாசரேத்தில் எடுத்துரைப்பார். ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்க, ஒடுக்கப்பட்டோருக்கு, சிறைப்பட்டோருக்கு விடுதலை வழங்க தன்னுடைய பணியை பற்றி, நிறைவு பெறுவதை பற்றி குறிப்பிடுவார். இதோ அந்த தாய், ஆண்டவர் என்னை உயர்த்தினார், வல்லமையுள்ளவர் அரும் பெரும் செயல் பல செய்தார், அவர் செருக்குற்றோரை சிதறடித்தார், அவரில் நம்பிக்கை வைப்போரை, ஏழையர்களை உயர்த்தினார். அதேதான் இந்த தாய் பாடுகிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் இந்த இரண்டு மகத்தான பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம். கடைசியா நான் சொல்ல வர செய்தி என்ன தெரியுமா? நான் கூட இதே மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதி தான் என்னுடைய ஆயர் நியமனத்தின் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என்று திருத்தந்தையிடம் கேட்டுக்கொண்டேன். மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் என்னைக்கு வெளிப்படுத்தணும்னு சொல்லி. மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி எதுக்குன்னு கேட்டார் திருத்தந்தையினுடைய தூதர். நான் சொன்னேன், மாதா இயேசுவை சுமந்து கொண்டு எலிசபெத்தம்மா வீட்டுக்கு போனாங்க. எலிசபெத்தம்மா மகிழ்ச்சி அடைந்தார்கள். Little John leaps in the womb. வயிற்றில் இருக்கிற குழந்தையும் சந்தோஷத்தால் துள்ளுது. சகரியா பத்தி எழுதியில்ல, அவரும் சந்தோஷப்பட்டிருப்பாரு. அது போல நாமும் இயேசுவின் வார்த்தை அறிவிக்க வேண்டும். இயேசுவை சுமந்து செல்ல வேண்டும். சேலம் மறை மாவட்டத்தில் இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியால் நிறைய வேண்டும். இயேசுவை சுமந்து சென்று நம்மை சந்திக்கிறவர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம், நற்கருணை பலியிலே பங்கெடுப்போம், ஆண்டவரை ஆராதிப்போம், ஆண்டவரை சுமந்து செல்வோம். நம் வீட்டார், நம்மோடு பணிபுரிவோர், நாம் சந்திப்பவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியால் நிறைவார்களாக. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக, அழகாபுரம் பங்கு மக்களுக்காக, சேலம் மறை மாவட்டத்துக்காக, மாதா தொலைக்காட்சியை கண்டு களிக்கின்ற அத்தனை நம்பிக்கையாளர்களுக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.